நான் இளங்குமரட்ட சொல்றேன், உங்களோட குடும்பத்துல உங்களோட சகோதரி சிங்கள காடையர்களால வன்புணர்வு செய்யப்பட்டிருந்தால் இன்றைக்கு சிங்களவர்களை கூட்டி வந்து இந்த
யாழ்தேவியிலே இளைஞர்களை அங்கிருந்து கவர்ச்சி மயப்படுத்தலுடன் அழைத்து வந்து செயற்படுகின்றது.
புதிதாக அமைக்கப்பட்ட இராணுவ முகாம்களுக்கு கீழும் தமிழ் மக்களுடைய புதைகுழிகள் இருக்கின்றன.
ஆயிரக்கணக்கானவர்களை கொன்றொழித்து அவர்களுடைய சொத்துக்களை அழித்து.
இந்த கண்ணால நாங்க தமிழீழத்தை பார்க்கணும்னு சொல்லி.
ஜூலை மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது.
சிங்கள மக்களை கொண்டு வந்து தமிழ் மக்களோடு தாங்கள் நட்புறவை ஏற்படுத்துகின்றோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய நாளில் 1983ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சோகமான நாளாக இந்த நாள் அமையுது. ஒரு கரி நாளாக தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த நாள் 1983ஆம் நாளிலிருந்து 83ஆம் ஆண்டுல இந்த நாள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட 4 நாட்கள் அமைந்திருந்தது. என்ன விஷயம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்கள்ல தென்னிலங்கை பகுதியில் இருந்திருக்கக்கூடிய தமிழர்கள் சிங்கள காடையர்களாலே கொல்லப்பட்டு அடித்து கலைக்கப்பட்டு அங்கே இருந்து அது எங்கள் நாடில் அது உங்களுடைய பிரதேசம் அல்ல, தமிழர் பிரதேசங்களுக்கு செல்லுங்கள் என அங்கே இருந்தவர்களை ஆயிரக்கணக்கானவர்களை கொன்றொழித்து அவர்களுடைய சொத்துக்களை அழித்து ஒரு தமிழ் இனத்தையே அழிப்பதற்கான வேலையை செய்த ஒரு நாளாக இந்த நாள் 1983ஆம் ஆண்டு பதிவு செய்யப்படுகின்றது. இந்த நாளுக்கு பின்னர் தான் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழர் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் படித்தது. அதற்கு பின்னர் தான் இந்த ஈழ போராட்டம் எல்லாமே ஆரம்பித்திருந்ததாக சொன்னார்கள். அந்த சம்பவத்தை அண்டி அந்த சம்பவம் நடைபெற்ற இந்த நாளில இன்றைய நாளில ஜேவிபி அதாவது இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டில தென்னிலங்கை பகுதியில இருந்து சிங்கள மக்கள் இங்கே அழைத்து வரப்பட்டு ஒரு நிகழ்வு ஒன்று செய்கிறார்கள். உறவு பாலம் அல்லது நட்புறவு என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு நிகழ்வை செய்கிறார்கள். அதே சமயம் தமிழ் மக்கள் இந்த இடத்துல ஒரு நினைவு கூறல் செய்கிறார்கள். அங்கே அந்த நாளிலே உயிர் நீத்த மக்களுக்காக வேண்டியும் அங்கே உயிர் நீத்த மக்களுக்கான ஒரு சர்வதேச நீதி கோரியும் இந்த இடத்துல அவர்கள் ஒரு நினைவேந்தல் ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இடம்பெறக்கூடிய நிகழ்வுகள் வந்திருக்கக்கூடிய சிங்கள மக்கள் என்ன செய்தார்கள் என்பது தொடர்பாக இந்த காணொலியூடாக பார்க்கலாம்.
பணம் துரையப்பா விளையாட்டு அரங்கு, அதோட இங்கால இந்த முனியப்பர் கோவில் இருக்குது. அதுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது இந்த யாழ் நூல் நிலையத்தினுடைய பின்பகுதி இல்லாட்டி சைட் பக்கம், கூடுதலாக பின்பகுதின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு கவன ஈர்ப்பு விதமான ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாட்டி அமைதியான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்குது. பட்ட கோரிக்கைகள் பதாகைகளை கையில் வச்சிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் அதில் பார்க்கலாம். உண்மையை மறைத்து சகோதரத்துவத்தை ஏற்படுத்த முடியாது என்ற அதில் ஒரு பதாகை. அதே மாதிரி ஜேவிபிஏ சகோதரத்துவ நாடகமாடி நீ செய்த படுகொலைகளை மறைக்காதே என்று அந்த இடத்துல ஒரு பதாகை. அதே மாதிரி கருப்பு ஜூலை மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது என்று சொல்லப்பட்டிருந்தது. எங்கள் வீடுகளை எரித்தீர்கள், எங்கள் நினைவுகளை இல்லை என்று சொல்லி அந்த இடத்துல இன்னொரு பதாகை. அப்படியாக எங்காலே அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பேனர் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ஈழத்தமிழர்கள் மீதான ஸ்ரீலங்கா அரசின் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும், போலி சகோதரத்துவ நாள் வேண்டாம், உண்மை நீதி பொறுப்புக்கூறல், 1983 கருப்பு ஜூலை ஸ்ரீலங்கா அரசின் திட்டமிட்ட இன அழிப்பு என்று அந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி கீழே கருப்பு ஜூலை 1983 என்று இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டு பதாகைகளும் தொங்க விடப்பட்டிருக்கு.
சகோதர தினத்தை கொண்டாடுறதுக்கு வந்து தென்னிலங்கையில வந்து சிங்களவர்களை வந்து கூட்டி வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சகோதரத்துவமாக வந்து என்பிபியில் வந்து இளங்குமரன் அவர்கிட்ட நான் கேள்வி கேட்கிறேன். உங்களோட குடும்பத்தில் வந்து யாராவது ஒரு சகோதரி வந்து சிங்கள காடையர்களால் வந்து வன்புணர்வு செய்யப்பட்டிருந்தா வந்து நீங்கள் சகோதர தினத்தை கொண்டாடுவீங்களான்னு கேட்குறேன். ஜூலை கலவரத்தில், அதாவது ஜூலை இன அழிப்புல வந்து 400 தொடக்கம் 600 மேற்பட்ட பெண்கள் வந்து தமிழ் பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதாக வந்து அறிக்கை இருக்கு. இதுல வந்து உங்களோட குடும்பத்துல ஒன்று நடந்திருந்துன்னு சொன்னால் நீங்கள் இந்த சிங்கள இனவாதிகளை கூட்டி வந்து யாழ்ப்பாணத்துல, அதுவும் யாழ்ப்பாணத்துல புகைநிறத நிலையத்துல வந்து பாட்டு போட்டு நீங்கள் கொண்டாடி இருப்பீங்களான்னு உங்கள்கிட்ட கேட்கிறேன். கொழும்புல இருந்த அப்பாவி தமிழர்களை வந்து அடிச்சு உடைச்சு அவங்களோட கடையெல்லாம் உடைச்சு கொலை செஞ்சீங்க. வாகனத்துல போய்கொண்டிருந்த ஒரு குடும்பத்தை காருக்குள்ள வச்சு தமிழ் குடும்பம் காண்டி என்ன செஞ்சிருக்கீங்க, மண்ணெண்ணெயை ஊற்றி முற்றாக அந்த குடும்பத்தை எரிச்சு கொலை பண்ணிருக்கீங்க. ஒரு பஸ்ஸில் போய்கொண்டிருந்த ஒரு அப்பாவி பெண்ணை ஒரு அப்பாவி பெண்ணை ஒரு பஸ் கண்டக்டர் காட்டி கொடுக்குறான் வந்து இவன் வந்து தமிழ்ன்னு சொல்லி அவ தன்னை மறைக்கிறதுக்காண்டி தன்னை குங்குமப்பட்டு அழிக்க வலிக்கிறான். அந்த நேரம் அந்த பெண்ணை பிடிச்சு கொண்டு நீங்கள் போத்துல உடைச்சு வயித்தை கிழிச்சு அந்த பொண்ணை நடு ரோட்ல வச்சு கொலை பண்ணிடுறீங்க. இதுதான் சகோதரத்துவமா? சுத்தி வர இருக்கிற அவ்வளோ சிங்களவர்களும் இதை பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்ப இதையா நீங்கள் சகோதரத்துவம் என்று கொண்டாடுறீங்க? பஸ்ஸில் போய் கொண்டிருக்கக்குள்ள 11 வயசு 12 வயசு ஒரு இளம் பெண்ணையும் 18 வயசு ஒரு பிள்ளையையும் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு பஸ்ஸுக்குள்ளே வச்சு கொண்டு நடு வீதியில வந்து கழுத்தறுத்து கொலை செஞ்சிருக்கீங்க. இதை சுத்தி பிக்குமார் நின்று பார்த்துருக்காங்க, சந்தோஷப்பட்டு ஆர்ப்பாரம் செஞ்சிருக்காங்க. இப்ப இதைத்தான் நீங்கள் சகோதரத்துவம் என்று நீங்கள் இங்க கொண்டாடுறீங்களா? ஒரு பச்சிளம் பிள்ளை வயித்தை கிழிச்சு தாயிர கர்ப்பிணி, ஒரு 10 மாத கர்ப்பிணி தாயிர வயித்தை கிழிச்சு அந்த பிள்ளையை எடுத்து நடு ரோட்ல அடிச்சு கொண்டிருக்கீங்க. இதுதான் சகோதரத்துவமா? தமிழ் மக்களை பிடிச்சு சின்ன பிள்ளையில தார் ரோடு பெரல்ல தார் கொதிக்கிற பெரல்ல போட்டு கொதிக்க வச்சு கொலை பண்ணீங்க. இதுதான் உங்களோட சகோதரத்துவமா? கோழைத்தனமா தமிழ் மக்களை நீங்க கொன்றழிச்சு போட்டு இன்றைக்கு வந்து சகோதரத்துவம் சொல்றீங்க. குட்டிமணி தங்கதுரை உட்பட 53 அரசியல் கைதிகளை வந்து வெலிக்கடை சிறையில ஏன் கொண்ட நீங்கள்? போலீசார்ட்ட கேட்டா சொல்றாங்க கைதிகள் வந்து சிறையை உடைச்சு சொன்னாங்க. கைதிகள் சிறையை உடைச்சு சொன்னாங்கன்னா சாவி கொத்து என்னன்னு எடுத்த நீங்கள்? இதை யார் விசாரணை செஞ்சாங்க? சிறையில என்னென்று வந்து கத்தி கோடாரிகள் எல்லாம் கைதிகளுக்கு கிடைச்சது. உங்களுக்கு வடிவா தெளிவா நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். குட்டிமணி அண்ணா வந்து இலங்கையின் நீதிமன்றத்துல சொல்றார், தமிழில குடிமையாளர் ஒருத்தனை வந்து இலங்கை இலங்கை இந்த நீதிமன்றம் விசாரணைக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி. அப்ப அந்த நீதிமன்றம் அவங்களுக்கு என்ன சொன்னாங்க, மரண தண்டனை கொடுக்குறாங்க. அந்த டைம்ல அவர் கடைசியா கேட்டுக்கொண்ட ஒரே ஒரு விஷயம், நாங்கள் செத்தால் எங்கட கண்களை வந்து கண்ணில்லாதவங்களுக்கு கொடுங்க, ஏண்டா இந்த கண்ணால நாங்கள் தமிழீழத்தை பார்க்கணும்னு சொல்லி. ஆனால் இந்த விஷயம் வெலிக்கடை சிறையில இருந்த கைதிகள் சிங்கள கைதிகளுக்கு என்னன்னு தெரிய வந்தது. குட்டிமணி தங்கதுரை உட்பட 53 கைதிகளையும் மண்டையில அடிச்சு கொலை செஞ்சு கண்களை பிடுங்கி வெலிக்கடை சிறையில இருந்த வெளியில இருந்த புத்தருக்கு என்னன்னு படைச்சவங்க. இது வந்து இனவாதம். இதை நீங்கள் சகோதரத்துவம் என்று சொல்லுவீங்களா? உங்களோட சகோதரம் என்று இருந்தால் நீங்கள் இதை செஞ்சிருப்பீங்களா? நான் இளங்குமரட்ட சொல்றேன், உங்களோட குடும்பத்துல உங்களோட சகோதரி சிங்கள காடையர்களால வன்புணர்வு செய்யப்பட்டிருந்தால் இன்றைக்கு சிங்களவர்களை கூட்டி வந்து இந்த யாழ்ப்பாணத்துல வந்து இன்றைக்கு நீங்கள் சகோதரத்துவம் என்று கொண்டாடுவீங்களா? இனப்படுகொலையாளிகளை மீண்டும் மீண்டும் இங்கே கொண்டு வந்து எங்களுக்கு நடந்த இனப்படுகொலையை மறைக்கிறதுக்காண்டி இளங்குமரன் உட்பட என்பிபி ஆக்கள் எல்லாரும் வந்து இந்த இனப்படுகொலையை மறைக்கிறதுக்கு இன்றைக்கு ஜூலை கலவரம் ஆரம்பிச்ச நாள், கலவரம் என்று சொல்லலாது, இனப்படுகொலை ஆரம்பிச்ச நாள் இன்றைக்கே நீங்கள் சகோதரத்தை கொண்டாடுவீங்க. நீங்கள் சகோதரனம் கொண்டாடுறா கேண்டீன்ல போய் கொண்டாடுங்க, கொழும்புல கொண்டாடுங்க, ஏண்டா நுவரெலியால கொண்டாடுங்க. கேண்டி, நுவரெலியா, பதுல, மாத்துல எல்லா இடத்துலயும் இருந்த தமிழர்களை கொன்றாங்க. திருவண்ணாமலையில இருந்த தமிழர்களை கொன்றாங்க. கிட்டத்தட்ட 5000க்கு மேற்பட்ட தமிழர்களை கொண்டாங்க. ஏன் நீங்கள் எல்லாரும் கொண்டு யாழ்ப்பாணத்துல இங்க கொண்டு வாங்க, இங்க கொண்டு வந்து நடந்த எல்லாம் இனப்படுகொலை எல்லாம் மறைச்சு இந்த மக்களை வேற வேற நிலைக்கு கொண்டு வரதுக்கு தான் நீங்கள் முயற்சி செய்றீங்க. இளங்குமரன் உட்பட என்பிபியில இருக்கிற யாழ்ப்பாணம் அவ்வளோ பேர்ட்ட நான் சொல்றேன், உங்களோட குடும்பத்துல உங்களோட சகோதரி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருந்தா இந்த சிங்கள காடையர்களை இங்க கொண்டு வந்து நீங்கள் இந்த கூத்தெல்லாம் காட்டுவீங்களா? மனவேதனையெல்லாம் கதைக்கிறேன்.
சர்வதேச ரீதியிலே இன்று வரையிலே பேசப்படுகின்ற இந்த இனப்படுகொலை சம்பந்தமான 42வது ஆண்டு நிறைவு நாளும் 13 இராணுவத்தினர் படுகொலை செய்யப்பட்டு அதன் மூலம் விடுதலை போராட்டம் ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு ஆயுதம் தூக்கி போராடிய அந்த விடுதலை இயக்கங்கள் இன்று அந்த ஒரு பரிணாம வளர்ச்சியை கண்டு இன்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி போராடிய வரலாற்றோடு நாங்கள் இன்று கூடி நின்று இந்த 42வது ஆண்டு இனப்படுகொலை நினைவு நாளை என்று இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்ற அந்த நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது நிகழ்வாக முன்னாள் போராளி தேவா அண்ணன் அவர்கள் இந்த சுடரினை ஏற்றி இந்த அகவணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று அவரை அழைக்கின்றேன்.
இந்த இடத்திலே தற்பொழுது ஒரு நினைவுச் சுடர் ஏற்றி வைக்கப்பட போகின்றது. அந்த நாட்களிலே கொல்லப்பட்ட உயிர் நீத்த உறவுகளுக்கான நினைவேந்தல் நிகழ்வாக இந்த நிகழ்வு இந்த இடத்திலே தற்பொழுது இங்கு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே தீபச்சுடர் ஏற்றப்படுகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்களா? அதனைத் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடியவர்களும் ஒரு பந்தம் போன்ற அமைப்பிலே இந்த இடத்திலே தங்களுடைய நினைவுகளை நினைவேந்தலை செய்வதற்காக ஒரு பந்தத்திலே தீப்பந்தத்தை ஏந்தி இந்த இடத்திலே அந்த நினைவேந்தலை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து ஏனையவர்கள் தீபத்தை ஏற்றுமாறு அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான அஞ்சலியை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கை தீவிலே இடம்பெற்ற இனப்படுகொலைகள் பல. சுதந்திரம் கிடைத்த காலத்திலே இருந்து பல படுகொலைகளை, பல இன கலவரங்களை இந்த தமிழினம் சந்தித்திருக்கின்றது. அதேவேளை 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி அமோக வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவர் அந்த பதவியை கைப்பற்றியதுக்கு பின்னர் அப்போதைய ஆளுங்கட்சியை தலைவராக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தனா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசானது எங்கள் தமிழினத்தை கூறு போட்டு அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையின் ஒரு கட்டமாக அரங்கேற்றப்பட்டதுதான் இந்த 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு இனப்படுகொலை என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்திலே ஆட்சியேற்ற பொழுது ஜே.ஆர். ஜெயவர்தனா 77ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஒரு இனக்கலவரத்தை கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு படுகொலை சம்பவங்கள், உயிர் அழிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தன. அதே போல 83ஆம் ஆண்டு என்பது ஒரு சாதாரண விடயமாக யாராலும் பார்க்கப்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படுகொலையை இந்த ஜே.ஆர். ஜெயவர்தன அரசு மேற்கொண்டு 5000த்துக்கு மேற்பட்ட பொது அங்குள்ள தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 4000த்துக்கு மேற்பட்ட கடைகள் எரிக்கப்பட்டன, பக்தர்கள் சூறையாடப்பட்டனர். இதே போல தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக இருந்த சிவசிதம்பரம் அவர்கள் அந்த படுகொலையிலே தாக்கப்பட்டிருந்தார். அதுபோல அப்போது இருந்த அமைச்சரான செல்லையா குமாரசூரியர் அவர்களை இழுத்து வந்து அவர் மிக படுகேவலமாக தாக்கப்பட்டிருந்தார். இப்படியான சொல்ல முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையிலே ஒரு தமிழனும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அல்லலான ஒரு மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது. அந்த 24ஆம் தேதியிலே இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அந்த படுகொலை இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த இடத்திலே அந்த 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையான அன்று சண்டே கில் மண்டே ஹில் என்று தொண்டமான் அவர்கள் அப்பொழுது அதை வர்ணித்திருந்தார். அன்றைய போயா நாளிலும் கூட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அதே வேளை சிறைச்சாலையிலே இருந்த தமிழ் அரசியல் கைதிகள் 25ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் 55 பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்ட அந்த வரலாற்று சம்பவங்கள்தான் இன்று எங்கள் மக்கள் மத்தியிலே என்றும் மாறாத ஒரு படுவையும் அழிவையும் தந்திருக்கின்றது. இந்த படுகொலைகளை நாங்கள் கடத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு எங்கள் தமிழினத்துக்கு இருக்கின்றபடினாலே தான் இன்று 42 ஆண்டுகள் சென்றும் இதற்கான விசாரணையோ முடிவுகளோ இல்லாது எங்களுடைய தமிழினம் இன்றும் இதனை நினைவு வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்ட ஆலோசகரான சட்டத்தரணி சுஹாஸ் தம்பி அவர்களை கருத்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆடிப்படுகொலை அரங்கேற்றப்பட்டு 42 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இற்றை வரை நீதி கிடைக்கப்பெறாத நிலையில் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற இனப்படுகொலையினுடைய பங்காளிகளான JVP, NPP, Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் இன்று யாழ்ப்பாணத்திலே தமிழ் மக்களினுடைய தலையில் மிளகாய் அரைப்பதற்காக நட்புறவு பாலம் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்களா? சிங்கள மக்களை கொண்டு வந்து தமிழ் மக்களோடு தாங்கள் நட்புறவை ஏற்படுத்துகின்றோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவருடைய JVP-யினருக்கும் NPP-யினருக்கும் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், உங்களுக்கு உண்மையில் தமிழ் மக்களோடு நட்புறவு பாலத்தை ஏற்படுத்த நீங்கள் விரும்பினால் ஆடிப்படுகொலைக்கு நீதியை தாருங்கள், தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வை தாருங்கள். முள்ளிவாய்க்காலிலும் அதற்கு முன்னரும் பின்னரும் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்துவதற்கு ஒத்துழையுங்கள். செம்மணியிலே, அரியாலை சித்துப்பாத்தியிலே ஆயிரக்கணக்கான உடல்கள் மூடி கிடக்கின்றன. முடிந்தால் தோண்டி எடுத்து சர்வதேச ஆய்வுக்காக அனுப்புங்கள். மண்டதீவிலே பல கிணறுகளுக்குள் தமிழ் மக்களினுடைய சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. பல விகாரைகளுக்கு கீழும் புதிதாக அமைக்கப்பட்ட இராணுவ முகாம்களுக்கு கீழும் தமிழ் மக்களுடைய புதைகுழிகள் இருக்கின்றன. அந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகத்தான் புதிதாக விகாரைகள் எழுகின்றன, புதிதாக இராணுவ முகாம்கள் அமைக்கப்படுகின்றன. முடிந்தால் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள், அல்லது உங்களுடைய நட்புறவு பாலம் அல்ல, எந்த பாலத்தையும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்படுகின்ற வரை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச விசாரணை மூலம் தீர்வு கிடைக்கப்பெறுகின்ற வரை, தமிழர்களினுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு கிடைக்கப்பெறுகின்ற வரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவது கிடையாது. ஏனென்றால் எங்களினுடைய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி.
1983ஆம் ஆண்டு வெலிக்கடை சிறைச்சாலை உள்ளிட்ட தமிழர்களை இலக்கு வைத்து தமிழர்களை வாக்காளர் டாப்பிலே இனங்கண்டு அவர்கள் மீது நாடளாவிய ரீதியிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலையின் 42வது ஆண்டு நிறைவை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதியிலே JVP-யினருடைய மாணவர் அமைப்பான அவர்களுடைய பெலவத்தை அலுவலகத்துக்குள்ளே இயங்கக்கூடிய சோசலிச மாணவர் அமைப்பினுடைய அடையாளத்தை பயன்படுத்தி அவர்கள் அரசினுடைய அனுசரணையோடு, அரசாங்கத்தினுடையதும் அரசினுடைய அனுசரணையோடும் இங்கே சிலர் அழைத்து வரப்படுகின்றார்கள் சகோதரத்துவத்துக்கான ஒன்றிணைவு என்ற பெயரிலே. நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு தமிழ் மக்கள் மீது நடாத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய அரசாங்கம் அவற்றையெல்லாம் மறுத்துவிட்டு நீங்கள் சகலதையும் சகித்து வாழுங்கள் என்ற அடிப்படையிலே இன்று ஒரு சகோதரத்துவம் என்ற நிகழ்வை ஏற்பாடு செய்கின்றது. அடிப்படையிலே ஒரு நீதி கிட்டிய நிலைமையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைக்கு பொறுப்பு சொல்லுதல் நடந்த நிலைமையிலே தான் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் ராஜபக்சாக்களை மிஞ்சியதாக இன்றைய நிலைமையிலே இங்கே யாழ்ப்பாணத்துக்கு அரச வளங்களை பயன்படுத்தி யாழ்தேவியிலே இளைஞர்களை அங்கிருந்து கவர்ச்சி மயப்படுத்தலுடன் அழைத்து வந்து செயற்படுகின்றது. இதற்கு வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அத்தனை JVP உறுப்பினர்களும் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் NPP என்ற அடையாளத்துடன் தேசிய மக்கள் சக்தி என்ற பொய்யான போலியான முகத்திரையுடன் எங்களுடைய மக்களுக்கு கிட்ட இருக்கின்ற சர்வதேச விசாரணையையும் இனப்படுகொலை மீதான சர்வதேசத்தின் கரிசனையையும் நிராகரிப்பதற்காக செயற்படுகின்றார்கள். எனவே எங்களுடைய மக்களை நோக்கி இவ்வாறான ஏமாற்று நடவடிக்கைகளை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும். அரசினுடைய வளங்களை பயன்படுத்தி இவர்கள் ஒரு பொறுப்பு சொல்லுதலை நிராகரித்து எங்களை மடைமாற்றம் செய்வதற்கு தடுக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் இந்த விடயத்திலே விழிப்புணர்வு அடைய வேண்டும்.
பல கடந்தும் ஆறாத ரணங்களுடன் நாங்கள் இன்று இந்த ஆடிப்படுகொலையை, இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். துரதிருஷ்டவசமாக இன்றைய நாளில் JVPயினுடைய அமைப்பினுடைய இளைஞர் அணியினர் சகோதரத்துவ தினமாக இந்த நாளை கொண்டாடுவதற்காக தென்னிலங்கையில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் சிங்களவர்களும் தமிழர்களும் ஒன்றாக சகோதரர்களாக வாழ நினைத்த காலம் ஒன்று இருந்தது. இந்த இனக்கலவரத்தின் பொழுது 83ஆம் ஆண்டு நீங்கள் வேறு நாடு, நாங்கள் வேறு நாடு, நீங்கள் வேறு தேசம், நாங்கள் வேறு தேசம் என்ற அடிப்படையில் தான் கொழும்பில் தென்னிலங்கையில் வாழக்கூடிய எங்களுடைய சகோதரங்களை கொன்றொழித்து வெட்டி சொத்துக்களை சூறையாடி கப்பலில் நீங்கள் வடக்குக்கு அனுப்பி வைத்தீர்கள். சகோதரர்களாக வாழ நினைத்த எங்களுடைய கைகளை வெட்டி அதன் பிறகு இன்று நீங்கள் கைகுலுக்க வாருங்கள் என்று கேட்பதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது. ஆடி கலவரத்துக்கு தூபமிட்டது வெறுமனே JR Jayewardene மாத்திரமல்ல. அந்த நேரம் JVPயினர் தான் வீடுகளை அடையாளம் கண்டு எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை போட்டு தங்களுடைய குண்டர்களுடன் சேர்ந்து இந்த மிக பெரும் இனப்படுகொலையை அங்கே தென்னிலங்கையில் வந்து அரங்கேற்றினார்கள். உண்மையில் நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கான நீதி, இந்த இனப்படுகொலைக்கான நீதி, பாதிக்கப்பட்டு எங்களுடைய மக்களுக்கான நீதி எல்லாமே செய்யப்பட்டு எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு நியாயமான தீர்க்கமான தீர்வை தந்தால் மாத்திரமே எங்களினால் சகோதரர்களாக உங்களுடன் உறவை கொண்டாட முடியும். அதுவரைக்கும் நீங்கள் நடந்த அத்தனை தவறுகளையும் அத்தனை படுகொலைகளையும் மூடி மறைத்து ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அமர்வு நடைபெற இருக்கின்ற இந்த சூழலில் நாங்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்கின்றோம், எங்களுக்கு இங்கே விசாரணைகள் என்று எதுவுமே தேவையில்லை என்கிறதை நீங்கள் சொல்லுவதற்காக இந்த சகோதர தினத்தை எங்களை ஏமாற்றுவதற்காக, நாங்கள் ஏமாற மாட்டோம், உலகை ஏமாற்றுவதற்காக நீங்கள் செய்து வருகின்றீர்கள்.